எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris இன் லூவ்ர் அருங்காட்சியகத்தின் பல முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. Paris இன் செயின் நிறுவனம் திறக்கப்பட்டதை எதிர்த்து உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மற்றும் அரசாங்க தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். Paris இல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள செயின் நிறுவனத்தின் தலைவர் France நிதி அமைச்சகத்திற்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளார். Paris இல் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் செயின் நிறுவனத்திற்கான இரண்டு லட்சம் பொதிகள் ருவாசி சால்துகோல் விமான நிலையத்தில் சோதனைக்காக காத்து கிடக்கின்றன. France இல் ரசம்பிளமோ நேஷனல் ஜோர்தான் பாதல்லாவிடம் அதிகாரத்தை ஒப்படைக்க மாட்டேன் என்று France பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு தெரிவித்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மோசமான அரசு தலைவர் என அவரது குருவாக விளங்கிய அல மின் விமர்சித்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். Paris இன் லூவ்ர் அருங்காட்சியகத்தின் முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் சிசிடிவி இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. Paris லூவ்ர் அருங்காட்சியகம் உலகின் மிகப்பெரியதும் புகழ் பெற்றதுமான அருங்காட்சியகங்களில் ஒன்றாகும். இதன் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து ஏற்கனவே செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் லூவ்ர் அருங்காட்சியகத்தில் கலைப்பொருட்களின் திருட்டு நடைபெற்றிருக்கிறது. லூவ்ரில் உள்ள பல்வேறு கலைப்பொருட்கள் மிகவும் மதிப்புமிக்கவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் மோனலிசா ஓவியம் திருடப்பட்டது. இது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. லூவ்ருக்கு ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான பார்வையாளர்கள் வருகை தருகின்றனர். இத்தகைய பெரும் கூட்டத்தை நிர்வகிப்பது மற்றும் அவசர நிலைகளில் பாதுகாப்பை உறுதி செய்வது ஒரு பெரிய சவாலாக உள்ளது. France மற்றும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் தீவிரவாத அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ள நிலையில் லூவ்ர் போன்ற முக்கிய இடங்கள் அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. பாதுகாப்பு ஊழியர்கள் போதிய பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் அவசர நிலைகளை சரியான முறையில் கையாளும் திறன் கொண்டிருக்க வேண்டும். லூவ்ரில் ஆயிரக்கணக்கான கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பகுதியிலும் பாதுகாப்பு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். உள்ளே நுழையும் பார்வையாளர்கள் மற்றும் அவர்களின் பொருட்கள் சோதிக்கப்படுகின்றன. மிகவும் மதிப்புமிக்க கலை பொருட்கள் கண்ணாடி பெட்டிகளுக்குள் வைக்கப்பட்டு பாதுகாப்பு அமைப்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. லூவ்ர் அருங்காட்சியகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஒரு பெரும் கொள்ளை நிகழ்ந்தது. வேலை செய்பவர்கள் போல் வேடமிட்ட கொள்ளையர்கள் காலை ஒன்பது முப்பது அளவில் அருங்காட்சியகம் பொதுமக்களுக்கு திறக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே கலரி தப்போலோ பகுதியில் உள்ள பிரெஞ்சு அரச குடும்பத்தின் நகைகள் மற்றும் விலைமதிப்பற்ற கலைப்பொருட்களை திருடிச் சென்றனர். இந்த கொள்ளை எட்டு கோடி யூரோ மதிப்புள்ள பொருட்களை உள்ளடக்கியது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக முதலில் இருவரும் பின்னர் ஐவரும் என ஏழு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் France இல் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இதேவேளை லூவ்ர் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு குறைபாடுகள் பற்றிய அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. லூவ்ர் அருங்காட்சியகத்தின் பல முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் சிசிடிவி இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது.
Paris இல் செயின் நிறுவனம் திறக்கப்பட்டதை எதிர்த்து உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மற்றும் அரசாங்க தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். செயின் நிறுவனம் விரைவான ஃபேஷன் ஃபாஸ்ட் ஃபேஷன் மூலம் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கிறது என்று உள்ளூர் உற்பத்தியாளர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இது Paris இன் நிலையான வளர்ச்சி கொள்கைகளுக்கு முரணாக உள்ளது என்றும் நகரின் பிம்பத்திற்கு களங்கம் விளைவிக்கும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். செயின் நிறுவனம் குழந்தைகள் போல தோற்றமளிக்கும் பொம்மைகளை பாலியல் விளையாட்டு பொருட்கள் என விற்பனை செய்ததற்காக நிர்வாக மற்றும் நீதிமன்ற விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் செயின் நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் விசாரணை நடத்த வேண்டும் என்று France அரசு வலியுறுத்தி வருகின்றது. செயின் நிறுவனத்தின் முதல் ஆஃப்லைன் கடை திறக்கப்பட்டதை எதிர்த்து உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டங்கள் மற்றும் எதிர்ப்புகள் செயின் நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளன. மேலும் செயின் நிறுவனத்தில் சட்டவிரோத ஆயுதங்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் செயின் நிறுவனத்தின் செயல்பாடுகள் மற்றும் அதன் தாக்கம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்படலாம். இதனால் Paris இல் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் தங்கள் கோரிக்கைகளை வலுப்படுத்தி வருகின்றார்கள்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் இங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போடுங்க.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம், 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 மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவானம் உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. Paris இல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சீனாவை தளமாக கொண்ட செயின் நிறுவனத்தின் தலைவர் பேர்சி பிரான்சின் நிதி அமைச்சகத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். பிரான்சின் அனைத்து சட்டங்களுக்கும் உட்பட்டு நிறுவனம் இயங்கும் என அவர் அனுப்பிய கடிதத்தில் உறுதியளித்துள்ளார். மேலும் ஆடை அல்லாத செயின் நிறுவனங்களின் விற்பனை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் முன்னதாக மூன்றாம் தரகு விற்பனையாளர்களின் தயாரிப்புகளும் நிறுத்தப்பட்டிருந்தன எனவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயின் நிறுவனம் பிரான்சின் சட்டங்களை முழுமையாக பின்பற்றும் என உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆடை அல்லாத செயின் தயாரிப்புகள், பொம்மைகள், மின்னணு சாதனங்கள் தற்காலிகமாக விற்பனை செய்வது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மூன்றாம் தரகு விற்பனையாளர்களின் தயாரிப்புகளும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த நடவடிக்கைகள் செயின் நிறுவனம் சம்பந்தப்பட்ட சட்ட பிரச்சனைகள் மற்றும் விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கும் செயின் நிறுவனத்திற்கான இரண்டு லட்சம் பொதிகள் ராசி சால்துகோல் விமான நிலையத்தில் சோதனைக்காக காத்து கிடக்கின்றன. பிரான்சின் பொது கணக்குகள் அமைச்சர் அமெலி து மொன்சலா, சிறு கைத்தொழில் அமைச்சர் ச பப்பா ஆகியோர் ருவாசி விமான நிலையத்தில் செயின் நிறுவனத்தின் அனைத்து பொதிகளையும் முழுமையாக கட்டுப்படுத்தும் விசேட நடவடிக்கை ஒன்றை அறிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை செயின் நிறுவனத்தின் இரண்டு லட்சம் பொதிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் செயின் நிறுவனத்தின் பொதிகளில் முழு கட்டுப்பாடு செலுத்துவதை நோக்கமாக கொண்டு அமைந்திருக்கின்றது. செயின் நிறுவனத்தின் பொதிகளில் சட்டவிரோத பொருட்கள் அல்லது தரமற்ற பொருட்கள் வருவதை தடுக்கவும் வரி ஏய்ப்புகளை கண்டறியவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் ஜோதா பாதெல்லாவிடம் அதிகாரத்தை ஒப்படைக்க மாட்டேன் என்று France பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னோ தெரிவித்துள்ளார். பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூனில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகளான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முன்னிலை பெற்றால் இருபத்தெட்டு வயதான ஜோதா பாதல்லா பிரதமராக பதவியேற்கலாம் என்ற நிலை இருந்தது. ஆனால் France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ மற்றும் பிரதமர் செபஸ்திய லூகோர்னு ஆகியோர் இதனை எதிர்த்து வருகின்றனர்.
ஜோதா பாதல்லா தலைமையிலான வலதுசாரி கட்சி ஆட்சிக்கு வந்தால் மேக்ரோனின் அதிகாரம் குறையும் என்ற அச்சம் உள்ளது. இதனால் மேக்ரோன் மற்றும் லூகோர்னு ஆகியோர் ஜோதா பாதல்லாவுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போவதில்லை என்று தெளிவாக கூறி வருகின்றனர். அக்டோபர் ஆறு அன்று திடீரென பதவி விலகினார். ஆனால் மேக்ரோன் அவரை மீண்டும் பிரதமராக நியமித்தார். இதனால் France அரசியல் குழப்பத்தில் உள்ளது. எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானங்களை கொண்டு வருவதால் அரசு நிலைமை தத்தளிக்கின்றது. ஜோதா பாதல்லா தலைமையிலான தீவிர வலதுசாரிகளான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி வெற்றி பெற்றால் பிரான்சின் அரசியல் நிலைமை பெரும் மாற்றத்தை சந்திக்கும். ஆனால் மேக்ரோ மற்றும் லூகோர்னு ஆகியோர் இதனை தடுக்க முயல்கின்றனர். இதனால் பிரான்சில் அரசியல் நெருக்கடி தொடர்ந்து வருகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மோசமான அரசு தலைவர் என்று அவரது குருவாக விளங்கியவர் விமர்சித்துள்ளார். ஒரு சமயத்தில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை நெப்போலியனின் தளபதிகளுடன் ஒப்பிட்டு புகழ்ந்த அவரது முன்னாள் குரு அல மிங்க் எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தற்பொழுது மேக்ரோனை ஐம்பத்தெட்டில் நிறுவப்பட்ட பிரான்சின் ஐந்தாவது குடியரசு தொடங்கியதில் இருந்து மோசமான குடியரசுத் தலைவராக கருதுகிறார். மேக்ரோனின் நர்சிசம், மிகையான தன்னம்பிக்கை அவரை அசட்டு முடிவுகள் எடுக்க தூண்டி பிரான்சின் நிறுவனங்களை ஆபத்தில் தள்ளியுள்ளது என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் வலதுசாரி கட்சிகளுக்கு வாய்ப்பை உருவாக்கியுள்ளது என்றும் மிங்க் குற்றம் சாட்டியுள்ளார்.
மேக்ரோ நாட்டை தான் பதவியேற்ற பொழுது இருந்ததை விட மோசமான நிலையில் விட்டுச் செல்கிறார். அவர் நிரந்தர அரசியல் நிலையற்ற தன்மையை உருவாக்கியுள்ளார். இது மன்னிக்க முடியாதது என்கின்றார் மிங்க். மேக்ரோ தன்னை மிகவும் புத்திசாலி மற்றும் சாமர்த்தியமானவர் என நம்புகிறார். எந்த பிரச்சனையையும் தானே தீர்த்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை அவரது முடிவுகளை யதார்த்தம் அற்றதாக மாற்றியிருப்பதாகவும் அவர் அழுத்தம் திருத்தமாக விமர்சித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த நாடாளுமன்ற கலைப்பின் விளைவாக நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாமல் போனது. இதன் விளைவாக அரசியல் களம் சிதைந்து போயுள்ளது. மேக்ரோ தன் மத்தியவாத கட்சியை புறக்கணித்து பிற மிதவாத எதிர்க்கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க மறுக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தேர்தலில் மரின் லூப்பென் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது பிரான்சுக்கு அஞ்சத்தக்க மற்றும் அவமானகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று மிங்க் எச்சரித்துள்ளார். மெக்ரோனின் இரண்டாவது பதவிக்காலம் பொதுமக்களிடம் பெரும் விரோதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய கருத்து கணிப்பில் மேக்ரோ பிரான்சின் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் மிகவும் விரும்பத்தகாத குடியரசுத் தலைவராக மாறியுள்ளார். பிரான்சின் முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால், எதுவா பிலிப் ஆகியோரும் மெக்ரோனின் முடிவுகளை விமர்சித்துள்ளனர். மேக்ரோ உள்நாட்டு அரசியலில் இருந்து விலகி சர்வதேச விவகாரங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என மிங்க் பரிந்துரைக்கின்றார். ஆனால் மேக்ரோ இன்னும் உள்நாட்டு அரசியலில் கட்டுப்பாட்டை விட்டுக் கொடுக்க மறுக்கின்றார். சமீபத்தில் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு பதவி விலகிய பின்னரும் அவரை மீண்டும் நியமித்தது இதற்கு உதாரணம். மெக்ரோனின் ஆட்சி பிரான்சின் அரசியல் நிலையற்ற தன்மையை நிரந்தரமாக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் வலதுசாரி கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரித்திருக்கிறது. இது பிரான்சின் ஜனநாயகத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என மெக்ரோனின் அரசியல் முன்னாள் குரு மிங்க் எச்சரித்துள்ளார்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.